இப்போ நாங்கள் வரணிக்கு வந்திருக்கிறோம். சின்ன பிள்ளைக்கு தான் பிறந்த நாள். ஸோ அவங்களோட மாமா வந்து சர்ப்ரைஸ் பண்ண விட்டுருக்கார். பிள்ளை கண்டுபிடிக்குதா இல்லையாண்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
டக்குமா டக்கு டக்கு ஆட்டத்துல விக்கெட்டு.
காணும். ஹலோ, காணுமா? காணுமா? ஆட போகிறீங்களா? ஆட போகிறீங்களா? கிஃப்ட் வேணுமா? கிஃப்ட் வேண்டாமா? கேக்கு வேண்டாமா? எது அப்போ ஆட போகிறீங்களா? கேக்கு எது வேணுமா? என்ன வேணும்? என்ன வேணும்? எங்கே உள்ளே போமா? எங்கே இதில் உள்ளையா? தங்கச்சி, என்ன பேர் உங்களோட? பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கைதாங்க இங்கே எனக்கு அங்கே கொடுத்தாச்சு தானே எனக்கு. ரைட், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எத்தனாவது பிறந்த நாள்? எத்தனாவது பிறந்த நாள்? நாலாவது பிறந்த நாளா? என்ன பேர் உங்களோட?
டிசானா.
என்ன பேர்?
டிசானா.
டிஷானாவா? ரைட். மாமாக்கள் வந்து சாக்லேட் கூட, கேக்கு, பழக்கூட, மற்ற இதுக்குள்ள என்ன இருக்குது தெரியுமா? என்ன இருக்குது தெரியுமா? என்ன இருக்குது சொல்லுங்க. எப்போ பார்த்து நீங்கள்? எப்போ பார்த்து நீங்கள்?
இப்போ.
என்ன இருக்குள்ள தெரியுமா? என்னன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன இருக்கு? கிஃப்ட் இருக்கா? பாப்போமா என்ன இருக்குன்னு முதல்ல. ரைட். வாவ், ஏதோ எல்லாம் இருக்குது. என்ன தெரிஞ்ச மாதிரியே தலையாட்டி கொண்டு நிற்கிறீங்களே. ரைட், ஓகே. ஃபஸ்ட்டு வந்து என்ன இது? என்ன இது? பட்டர்ஃப்ளை. என்ன அதாவது ஏஞ்சலுக்கு கொழுற பட்டர்ஃப்ளை. நீங்கள் ஏஞ்சல் தானே? ஏஞ்சல் குட்டி இல்லை? ஸோ இது வந்து உங்களுக்கு கொழுவி விட சொன்னவர். ரைட், எங்கே கொழுவுற தெரியுமா? யார் சொன்னது? ஆமாம், ரைட். பார்த்தீங்களா? இந்தாங்க, இதை பிடிங்க. இது தலையில் கொழுவுறது ஏற்கனவே இருக்குது, இருக்கட்டும். ஆள் பறக்க போகுது இருக்க பட்டர்ஃப்ளை மாதிரி. ரைட், பறப்பீங்களா? இந்த ரெக்க மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? ரைட். அடுத்தது வந்து போல் தந்துருக்குறாங்க உங்களுக்கு தான். அப்புறம் விளையாடுங்க சரியா? அப்புறம் கொப்பி சரியா? கொப்பி இருக்குது, சித்திர கொப்பி இருக்குது. அதில் எழுதுறதுக்கு கலர் பாக்ஸ் இருந்தா என்ன இது உள்ள இதோ எல்லாம் இருக்குது. Colour pencil, colour water colour இருக்குது, எல்லாம் பெயிண்டிங்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. பிடிச்சிருக்கா? கதைச்சா தான் எல்லாம். என்னடா மாமாட்ட கதைச்சா தான் தந்துட்டு போவேன், கதை காட்டி திருப்பி கொண்டு போவேன்.
வேணுமா? ரைட். இது வந்து ஸ்லைட் இருக்குது, எழுதி போட்டு அழிக்கிறது. பென்சில், கலர் பென்சில் இருக்குது. இங்கே டிஃபன் பாக்ஸ். எங்கே போகிற நீங்கள் ஸ்கூலுக்கு? எந்த ஸ்கூலுக்கு போகிற நீங்கள் நேசரிக்கு?
அவியோட நேசரி.
யாரோட?
பெரிய வலிக்கிற போனேன்.
பெரிய பள்ளிக்கூடம் போகிறீங்களா? எப்போ போகிறீங்களா பெரிய பள்ளிக்கூடத்துக்கு? மாமா இங்கே வைக்கிறேன், இங்கே வைக்கிறேன். ரைட், எடுத்து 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 எடுத்துறேன்.
ம், ரெண்டு.
ரைட், இருக்கட்டும் இருக்கட்டும். ரைட், யாருக்கு தெரியலையா? ரைட், நீங்கள் எந்த பள்ளிக்கூடம் போகிற நீங்கள்? ஹலோ, பெரிய பள்ளிக்கூடமா?
பெரிய வலிக்கிறோம்.
எங்கே எங்கே இருக்கு பள்ளிக்கூடம்?
அவின வலிக்கிற போறேன்.
ஆ right right right. இது என்ன தெரியுமா? இது மூச்சு விடுற பொம்மை தெரியுமா என்னண்டு?
ஓ ஓ
உள்ள பாருங்க, மூச்சு விட்டுட்டு சத்தம் கேட்குதா?
ஓ
பிரீத்திங் டோல் எல்லாம் பிள்ளைக்கு தான், சரியா?
ஓ
ரைட். இது என்ன தெரியுமா? என்னது
ஓ
இது? வந்து ஒரு பொம்மை. இதே மாதிரி லொக் பண்ணி கொடுத்தா ஓடிக்கிட்டு இருக்குங்க கீழே, சரியா? ஓடி தெரியும்.
ஓ
இது கொப்பியல் இருக்கு, சரியா?
ஓ
இது வேணுமா?
ம், பொம்மை. ஓ
வேணாம் வேணாம், நாங்கள் தம்பி கொடுப்போம், அக்கா கொடுப்போம். கொடுக்கவா அக்காவுக்கு? உங்களுக்கு வேண்டாமா?
வரும்.
பிடிச்சிருக்கா? ரைட். இது வேணுமா அது வேணுமா?
இது.
இதுவா? ரைட், அப்போ இவர் இருக்கட்டும். தந்தீங்க கொஞ்சமாக தந்திருக்கலாம், எனக்கு நேரி பிடிக்க வழி எடுத்து போய். இது என்ன தெரியுமா? டான்சிங் டோல். என்ன சொல்லுது? ஹாப்பி பர்த்டே அவன் பாடுது பார்த்தீங்களா? ஹலோ சொல்லுங்க. ஹலோ ஹலோ, என்ன பாடுது? ஹலோ, என்ன கதைக்கிறாரு? இல்லை. ரைட், புறைய கதைப்போம் என்ன?
ம்.
ஸோ இது வந்து நீங்கள் நிப்பாட்டி விடுவோம். ஃபுல்லாக கதைச்சோன்னு இருக்க வேண்டிய ஃபுல்லாக நான் கதைக்கிறது அந்த கதைக்கிறது பார்த்தீங்களா? புறைய கதைப்போம். ரைட், இது வந்து இது வைக்கிறது, வச்சு கொண்டு போகிறதுக்கு என்ன? இனி இதில் தான் வந்து சாப்பாடு வச்சு கொண்டு போகணும். இது என்ன? இது பாம்பா? பிடிக்குமா பாம்பு உங்களுக்கு? பிடிக்குமா? பயப்படுவோன்னு பார்த்தா இங்கே பயப்படுறாங்க. பாம்பு பார்த்தீங்களா? ரைட், இருக்கட்டும் பாம்பு. உங்களுக்கு பாம்பு பிடிக்குமான்னு வாங்க சொன்னவைங்களா? இது நித்திர உள்ளது பார்த்தீங்களா?
இது என்ன இது?
பலூன்.
என்ன பலூன்?
பாம்பு.
பாம்பு பலூனா? இதுதான் முக்கியமான ஐட்டம் உங்களுக்கு வந்ததுக்குள்ளேயே. இது ஒன்று வாங்க சொல்லித்தான் கடைக்கு போய் இவ்வளோ வாங்கினது. இந்த பலூன் தான் வாங்க சொன்னது முதல்ல, சரியா? ஸோ அதுக்கு இது ரெண்டும் வாங்க சொன்னது. பாம்பு மாதிரியான விஷயம் அவாக்கு பிடிக்குமாண்டு போனால் இவ்வளோ விஷயம் அங்கே பார்த்து பார்த்து அதை எடு, இதை எடு, அதை எடுன்னு சொல்லி இவ்வளோ அள்ளி கொண்டு வந்துட்டு இருக்குது. இது என்னது?
டிப்பர்.
டிப்பரா? ரிமோட் கார் பிடிக்குமா?
ஓ ஓ
ரைட், இது உங்களுக்கு வாங்கி தந்துருக்குது, சரியா?
ஓ
வாவ், நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ம்
பிடிச்சிருக்கா? ரைட், இதில் வைப்போம் என்ன? அப்புறம் எடுத்து ஓடுவோமா? எங்கே போவீங்க காரில்? எங்கே போவீங்க காரில்? நேசரிக்கு வேறு.
சரி
இது
பாம்பு.
பொம்மை பிடிக்குமா? சிவாக்கு தலை இழுக்கலாம், சீப்பு போடலாம், வண்டியில் வச்சு தள்ளி கொண்டு போகலாம் என்ன? ரைட், இதுவும் அதே மாதிரி தான். என்ன இது?
பொம்மை.
ரைட், இதுவும் ஒரு பாம்பு, சிவத்தில் ஒட்டி வைக்க பார்க்குறதுக்கு, சரியா? இருக்கட்டும். இது உங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போக தண்ணி போட்டு. என்னது? என்ன சாமான்?
டிம்போட்.
டின் போத்தல். அப்போ தண்ணி போத்தல் பிள்ளை என்ன நான் சொன்னது? ரைட், அது பிள்ளையா இருக்கலாம் ஒருவேளை. போல்ஸ் தந்திருக்காங்க. எமோஜி, சிரிக்கிற பந்திருக்கு, அழுகிற பந்திருக்கு, எல்லாம் விளையாடுறதுக்கு. எப்படி இருக்கு பேக்? இது என்ன பேக் இது?
பொம்மை.
பொம்மை குட்டி பேக். எங்கே கொண்டு போகிறது?
நேசரி.
நேசரிக்கா? சரி, அப்போ பெரிய ஸ்கூலுக்கு கொண்டு போகிற இல்லையா?
கொண்டு வர.
ரைட், எல்லாம் வந்து இதில் வச்சு கொண்டு போகணுமா? ரைட், இதுலேயும் வந்து உங்களுக்கு கொம்பாஸ் இருக்குது, பென்சில் இருக்குது. நல்லா இருக்கா? என்ன பறக்குதா? இருக்கு. கட்டிடவா?
ஓ
கட்டிடவா? இருக்கட்டும், அது பறக்காது. படிவா இருக்குது பார்த்தீங்களா? அச்சா பிள்ளை மாதிரி கிடக்கு. ரைட், இது வந்து பபுள்ஸ். ஹலோ, அவர் நிற்பார், அவரோட பேருந்து ஆடுவோம் என்ன? இது வந்து பபுள்ஸ். 1 2 3 4 5 6 7 இருக்கு. ABCD இருக்கு. ஆனா ஒன்னா இருக்கு, சரியா? வேற பென்சில் இருக்கு. மற்றது எப்படி இருக்கு? இது கையில் போட்டு இப்படி அடிக்கிறது. சரி, எல்லாம் உங்களுக்கு தானே? ரைட், போயிட்டு வரேன் மாமா. போயிட்டு வரேன்டா. மிக்கியும் கூட்டின்னு போட்டா. ஆ, பிடிச்சிருக்கா? இங்கே பாருங்க மாமாவை, பிடிச்சிருக்கா? யார் தந்தது இதெல்லாம் உங்க பிள்ளைகிட்ட?
யார் தந்து விட்டது?
ம்.
நானோ? நான் தான் கொண்டு வந்தேன். முதல் முதலாக ஒரு பிள்ளை வந்து சரியான விஷயத்த சொல்லி கேட்டவனே. ரைட், நான் தான் தந்தேன். நான் ரைட். மாமாட்ட யார் சொல்லி வாங்கி தந்தது? என்னட்ட ஒரு சொல்லி விட்டீர்கள் உங்களுக்கு வாங்கி கொடுக்க சொல்லி. இதுக்குள்ள நிற்கணும் யாரா இருக்கும்?
குட்டி.
யார் குட்டி? யார் குட்டி? இவரா குட்டியா? என்ன மாதிரி இருக்காரா குட்டி? ஆ, குட்டியை தெரியும் எனக்கு, என்ன நண்பன் தான். அப்போ அவர் வாங்கி தந்தான்னு சொன்னதா? ஆனால் அவர் வாங்கி தரச்சில. வேறு யார் நிற்கணும் இதில்? வேறு ஒருத்தரும் வாங்கி தர மாட்டேன் பிள்ளைக்கு. வேறு யார் வாங்கி தர? பிள்ளைக்கார் சொக்கா வாங்கி தர்றது காலமே. யாரு?
அப்பா.
அப்பா எங்கே நிற்கிறார்? அப்பாவோ? என்ன வாங்கி தர்றார் அப்பா?
கெண்டல்.
கண்டோசா? வேறு இந்த அச்சா சட்டை யார் வாங்கி தந்தது?
வேற சூட்டிச்சிட்டா.
குட்டி சித்தா தானே? சூட்டி சித்தா இவா நீங்களா? Right right right. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு யார் இவ்வளோ நிறைய தந்திருக்குல்ல, சந்தோஷமா ஹாப்பியா உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஓ.
ஸோ யார் தந்திருப்பினம்? அம்மா அப்பா? நான் தான் செல்லக்குட்டி, நான் தான் தந்தனான். சரியா? நான் தான் தந்தனான் இல்லையண்டேல என்னட்ட ஒரு ஆள் வாங்கி வந்து உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னது. சரி, இதில் இருக்கு நம்மளோட அம்மா அப்பா இருக்கு நம்மள, அவையெல்லாம் வாங்கி கொடுக்க சொன்னவையல்.
ஓ.
சரியா? வேறு யார் வாங்கி தந்திருப்பினம்? இது நிற்கிறா வேறுவா? அந்த கல்யாணம் விட யாருக்கு நடந்தது? இங்கே சூட்டி சித்தா உங்களுக்கு அதானே?
சூட்டிச்சிட்டாக்கு.
சூட்டி சித்தா கல்யாணம் நடந்ததா? ஆ, அவ யார் கல்யாணம் பண்ணதவா? அவ
தூக்கி ஆட்டின.
தூக்கி ஆட்டினவேலோ? அவர் யார் தூக்கி ஆட்டினவர் உங்களை? அவரை உங்களை ஏவாவையா?
சூட்டிச்சிட்டா.
சூட்டி சித்தா தூக்கி எல்லாம் ஆடினவே இல்லை அன்றைக்கு. எங்கே போட்டார் அவர்?
ஓ. அங்கே கல்யாண வீட்டுக்கு.
கல்யாணம் விட்டு அவர் எங்க? அந்த அவர் எங்க? ஒரு குட்டி சித்தா எங்கே போட்டார்?
அங்கே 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 சாப்பாடு.
ஆ, யாழ்ப்பாணம் போட்டாரோ? அப்போ லண்டனுக்கு போகலையே அவர், யாழ்ப்பாணத்துல நிற்கிறார் என்ன?
ஓ.
ரைட். அவர் தான் இதெல்லாம் வந்து வாங்க சொன்னவர்.
ஓ.
உங்களோட அம்மா அப்பா தான் சொல்ல சொன்னவர்.
ஓ.
கண்டுபிடிப்பீங்களான்னு அம்மா அப்பான்னு தானே.
ஓ.
எல்லாருக்கும் சேர்த்து போதும். ஒவ்வொரு இது அன்பளிப்பெல்லாம் இருக்குத்தானே.
ஓ.
ஒவ்வொன்றும் உங்களோட ஒவ்வொரு மாமாக்கள் எல்லாம் அந்த மாமா குட்டி சித்தா எல்லாரும் சேர்ந்து அவர்கள் சார்பில் அவர் வந்து செஞ்சிருக்கிறார்.
ஓ. ஓ.
சரியா? அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஓ.
தேங்க்யூவா? பாட்டு படிப்பீங்களா நீங்கள்?
ஓ.
ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க மாமாக்கு.
கேரடி மாம், கேரடி மாம், அங்கே போறீங்க? கடை தண்டை சொட்டு தானே அதுங்க.
கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீர்கள்? கடை எங்க காட்டு பக்கம் வழி இருக்கு.
அங்கே போறீங்க?
ஆ,
கம்பளி சட்டான எனக்கு சாறு தந்தாங்க. கடை தண்டை சொட்டு தானே வேறு சேருங்க.
அப்போ இது அறிவரர்
அம்மா குட்டி.
உள்ளே யார் நிற்கிறது தெரியுமா? யார்?
ஆக்க.
கரடி மாமா உள்ளதான் நிற்கிறார். கரடி வந்து மிக்கி போட்டு நிற்கிது. சரியா? வேற பாட்டு பாடுங்க. தேவாரம் பாடுவீங்களா? என்ன தேவாரம் தெரியும்?
தீச்சி தம்பா.
திருச்சி தமிழ் மட்டும்தான் தெரியுமா? அங்கால பாடுங்க ஒரு பாட்டு. சொட்டு நைவேதியன்
சொட்டு வேறிய சொடி வா சொட்டு திரண்டாய் எட்டுன பூட்டி கடலை பாச்சின கெட்டுனையா அவர் நவச்சிவாயே.
நமச்சிவா. எல்லாம் கை தட்டுங்க. பாத்தீங்களா பிள்ளை எவ்வளோ வைக்கப்படாமல் பாடுது. குட்டி பாடி ஒரு பாட்டு தேவாரம். குட்டி வாங்க பாட தெரியாது பார்த்தீங்களா? சிரிக்கிற எனக்கும் பாட தெரியாது, நான் பாடமாக்கிறேன் நாலு பாடைகளை. ரைட், எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. கிஃப்ட் தந்து எல்லாருக்கும்.
நன்றி.
கேக்கு வெட்டுவோமா நாங்கள்? உங்களோட குட்டி சித்தா கொண்டு சொல்லல கெதியண்டு வந்து தூக்க சொல்லுங்க அவர் உங்களை. என்ன இப்போ உங்களை தூக்க மிக்கவர் குட்டி சித்தாண்டைக்கு அவ தூக்கின மாதிரி இப்போ உங்களை அவ தூக்க போறா. தூக்க சொல்லவா இல்லை மாமா தூக்கவா? தூக்கி ஆடுவோம் என்ன? அப்புறம் டான்ஸ் ஆடுவோம். கேட்க வெட்டுவோமா டான்ஸ் ஆடுவோமா?
கேக்குது.
கேட்க விட்டோம் என்ன? எல்லாரும் கேட்க விட்டோம் தானே? எல்லாருக்கும் நன்றி. ஓகே தானே? சந்தோஷமா அவளை கிஃப்ட் எல்லாம் ஹாப்பி தானே? சரி, வேறு யாரும் சொல்ல போறீங்களா பிள்ளைக்கு எதுவும்? எங்கள் யார்கிட்ட கேட்க சொன்னாங்க. ஓடியார் நில்லுங்க வரேன்னா கேட்க விட்டுறதுக்கு முன்னுக்கு. சரி, உங்களோட மகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களோட வீட்டில் ஒரு செல்லக்குட்டி, Special child,
குட்டி எங்கே ஓடுறீங்க? ஆ right right.
எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் பண்ண.
கேட்குதா சொல்கிறது? அவ்வளோதானே? குட்டி சித்தாக்கு உங்களை நீங்கள் உங்களை ஒரு தூக்கின காரணத்தால், அதாவது கல்யாணத்துக்கு நாங்கள் ஒரு வீடியோ செஞ்சு மிகவும் பிரபலமான வீடியோ போனது இவங்களோட வீடியோ. ஸோ அவங்களுக்கு வந்து உங்களோட விஷயத்தை பார்த்துட்டு அவங்க இப்போ வரைக்கும் ஞாபகத்தில் வச்சிருக்கிறாங்க. என்ன அதே ஒரு விஷயத்தால தான் உங்களுடைய கணவரும் வந்து இந்த அன்பளிப்பு எல்லாம் வந்து கொடுக்க சொன்னார். அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி.
நன்றி தானே. எங்க அம்மா அப்பா பிள்ளையிட இல்லைங்களா அப்பா? ரைட், என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட மகளுக்கு? அவன் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஹாப்பியா என்ன எல்லாம் எந்த கிஃப்ட்டை முதல் விளையாடுறேன்னு பார்த்துட்டு இருக்கிறா. என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க சொல்லுங்க. எமோஷனல் ஆயிட்டாரு. நீங்க
அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிஃப்ட் தந்தவருக்கா? ஸோ மகளுக்கு நீங்க என்ன வாங்கி கொடுத்தீங்க? எனித்தானே? என்ன எனித்தானே? இப்பதானே காலம், நாங்க வெளில வந்துட்டோம், ஒருத்தருக்கும் வருது இல்லை. சரி, ஓகே. வேற சொல்ல இருக்கா? கேட்க விட்டோமா நாங்கள்? நீங்க யாரும் சொல்ல போறீங்களா? அக்கா சொல்ல போறீங்களா பிள்ளைக்கு வாழ்த்துக்கள்? ரைட், நீங்க சொல்லுங்க.
வந்து இன்றைக்கு மாதிரி இன்றைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். மற்றது அவாக்கு இவ்வளோ கிஃப்டையும் கொடுத்து சந்தோஷப்படுத்திய தம்பிக்கு நன்றியை தெரிவிச்சு.
நன்றி தெரிவித்துக் கொள்றீங்க.
ஆம்.
ஓகே, அச்சா பிள்ளை. உங்களுக்கு இப்போ பிறந்த நாள் மாமா வரட்டே பிறந்த நாளுக்கு குட்டி மாமாட்ட சொல்லுங்க. என்ன என்ன? ரைட், நீங்கள் சொல்ல போறீங்களா? எல்லாம் அங்கே வெக்கத்தை பாருங்க. ரைட், நீங்களே எல்லாரும் வெக்க குட்டி சொல்லணும். குட்டி எப்படி வைக்கப்படாதுறீங்க? என்ன வச்சார் என்ன சொல்லல உங்களோட மருமகளுக்கு அத்தானுக்கு?
அதானக்கு என்னது சொல்கிற, அதானக்கு நன்றியை தான் சொல்லணும்.
மருமகளுக்கு அவன் உங்களை தான் முதல்ல சொல்ல சிரிக்கிறா. உங்க இவ்வளோ இவ்வளோ வேட்டை மெக்க பிடிக்க சிரிக்கல.
எல்லாரையும் விட என்னதான் கொஞ்சம் பாசம் கூடவாமா, நானும் அப்படித்தான் விழிக்காட்டுல பெருசாவாவோட.
அதான் ரைட் ரைட் ரைட். அது மாமாட்டோம்னா சிரிக்கிறா, சிரிப்பு வந்து என்ன? ஹலோ ரைட் சரி ஓகே தானே. அப்போ டான்ஸ் ஆடுவோமா நாங்கள்? கேக் விட்டு டான்ஸ் ஆடுவோம் என்ன? சரி வாங்க ஓட்டுவோம் கேக்கு. சித்தப்பாக்கு thank you சொல்லல
Thank you.
சொல்லுங்க.
ஐயோ.
நீங்கள் சித்தியை தூக்கி ஆடின மாதிரி சொல்லுங்க.
Happy
நாங்களாம் ஆடினாங்கன்னு சொல்லுங்க, தூக்கி ஆடினு சொல்லுங்க.
நான் தூக்கி ஆடணும்.
தள்ளுங்க மிக்கி கொஞ்சம் தள்ளுங்க சொல்லுங்க. அங்கே சொல்லுங்க, அங்கேயும் பாப்பினோம். Thanks சொல்லிடுங்க.
Thank
வேற என்ன சொல்லலையே சித்தப்பா? இங்கே பார்த்துட்டு இருக்கிறார், ஒன்றும் சொல்லல.
you.
ஆ கண்டோஸ் வேற.
Thank பொம்மை.
இப்போ உங்களுக்கு என்ன பெரிய ஆசை? அந்த அக்கா வேறு சித்திக்கே ஆட்டின மாதிரி தூக்கி ஆட்டின மாதிரி உங்களை ஆட்டணும் என்ன? அதுதான் சித்தப்பான்னு சொன்னவர். ஆட்டியாச்சு தானே, சந்தோஷம் தானே. வேறு எதாவது செய்யணுமா? வேறு என்ன சொல்லுங்க? குட்டி குட்டி என்ன செய்வார்? குட்டி மாமா, குட்டி மாமா என்ன நிறைய பேர் நிற்கிறேன் லைனில், என்ன வேணும் சொல்லிடுங்க. இன்றைக்கு பின்னேரத்துக்குள்ள இன்றைக்கு டைம் இருக்குது, பிறந்த நாள் முடிய இன்றைக்கு ஃபுல்லாக இருக்குது நேரம். எல்லா சொல்லுங்க மாமா கேட்கல. ஓகேவா? ஹாப்பியா சந்தோஷமா? நாங்கள் போட்டு வரட்டுமா? போகிறேன்னாங்களே ஹலோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போவா? சித்தப்பா கொண்டு வா. சித்தப்பான்னு சொல்லல பிள்ளைக்கு.
happy birthday
அவ்வளோதான் பார்த்தீங்களா? பாரு, ஹாப்பி பர்த்டே. கதைக்கு இங்கே நிற்கிற லைன்ல தெரியலையா சித்தப்பா? ரைட் பாய் சொல்லுங்க சித்தப்பாக்கு. நன்றி.
Ishana, happy birthday செல்லக்குட்டி.
யாழ்ப்பாணத்தை நிற்கிறீங்க, வர சொல்லுங்க. கெதியண்டு அரை மணி வாங்கிறது இங்கே வேற சொல்லுங்க. ரைட் கெதியண்டு வரட்டாமா?
வாங்க.
ரைட் பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். பாய் பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். அங்கே அங்களுக்கு சொல்லிடு பாய்.
பாய்.
எங்கிட்ட போனுக்கு அங்கே பாய் சொல்லு. அந்த அந்த வெள்ளை அண்ணாக்கு. ரைட் சரி ரைட். இங்கே பாருங்க. ஹலோ, இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு கொஞ்சம் சும்மா வைங்க வாயில, எல்லாரையும் ஒண்டா வச்சுட்டாங்க. ஓ வாங்க, எல்லாத்தையும் வாரா என்ன சேர்ந்து போகிறேன். மிக்கிய கதைகளோடு தான். ஆ ரைட் ரைட் சிரிப்பு அவங்க சிரிப்பார்
அப்படித்தான் அப்படித்தான் அப்படி ஆட்டுங்க பாருங்க.
அதான.
ஏன் எப்படியா தூக்கி ஆட்டுறது?
யாருங்க?
யாரு போறியா? அஞ்சு பிள்ளைடா போற. காணுமா? களைச்சு போட்டீங்களா?